வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniya. அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் ஈஸியாக கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதோ ஒன்று நம்ம வடச்சட்டியில் ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டு அதில் உளுந்து கொஞ்சோண்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெந்தயம் ரொம்ப போயிடுச்சுன்னா ரொம்ப கசப்பெடுத்துரும். அப்புறமேட்டு கொஞ்சமாக வந்துட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வர அந்த டைமில் பூண்டை வந்துட்டு நல்லா நம்ம லைட்டாக தட்டிடலாம். அந்த கொட்டான் வச்சு நம்ம தட்டிட்டு அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகிற அந்த டைமில் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசு பொடுசாக நம்ம வந்துட்டு அரிஞ்சு இதில் சேர்த்திக்கலாம். இல்லை நான் அதை வந்துட்டு கொட்டானில் தான் கொட்டி சேர்ப்பேனாலும் நீங்கள் அப்படி சேர்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறமேட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கல்லுப்பு சேர்க்கும்போது அது ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு வெந்துருமா.
Iniyaa, அது ஃப்ரை ஆயிரும்.
ஓ சாரி சாரி, அது வந்துட்டு ஃப்ரை ஆகிடுங்களாம். அப்புறம் வந்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணணும், ஆனால் அதுக்குள்ளே ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட.
ஆ! அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது சுரக்கிறது.
என்னடா சுரக்குது?
உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
இதே நிலமை தான் மக்களே. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தக்காளியை வந்துட்டு கொஞ்சம் இப்படி புழிஞ்சு விட்டு வந்துட்டு நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படி வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணோன்னா தக்காளி சீக்கிரமாக வந்துட்டு வெந்துருமா. இப்போ கரெக்டாக சொல்லிட்டேனா? ஓகே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்போ இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், அப்புறமேட்டு சாம்பார் தூள், அப்புறமா வந்துட்டு வரமிளகாத்தூள், அது கூட வந்துட்டு கொத்தமல்லி தூள், இதெல்லாமே வந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். நாம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சுடுதண்ணியில் கருவாடு வந்துட்டு வேக வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கருவாடை வந்துட்டு வே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது நல்லா கொஞ்சம் அந்த வாட்டர்லாம் எடுத்து ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கரைச்சி ஏற்கனவே ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்டைலில் சமைப்போம் இல்லை, புளி சிலருக்கு அதிகமாக ஊற்றுனா பிடிக்கும், சிலருக்கு கம்மியாக ஊற்றுனா பிடிக்கும். அந்த மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி புளி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வந்துட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிஞ்சு வர இந்த டைமில் அந்த வேக வச்ச கருவாடை நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா சூடான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண கருவாட்டு குழம்பு மெத்தட்லேயே இதுதான் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நேற்று மெனு பார்த்துடலாமா? சாப்பாடு, அது கூடவே நாம் செஞ்ச கருவாட்டு குழம்பு, டைஜஷனுக்காக ரசம், அப்புறம் எங்கள் அப்பா வெஜிடேரியன் அவருக்கோசரம் உப்பு பருப்பு தாளிச்சு விட்டது, அது கூடவே பீட்ரூட் பொரியல்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.